Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற அந்த தொப்பையும் சரி, உடலில் இருக்கிற எடையும் சரி, இருந்த இடம் தெரியாமே போகணுமா? அப்போ நான் சொல்கிற இந்த ட்ரிங்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவ்வளோ பாசிட்டிவானது, அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை தான் சொல்லுவீங்க. இதில் என்ன இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துருக்கேன், இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோட இதோட பெனிஃபிட்ஸையும் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஆப்பிள் சிடர் வினிகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம ஒரு டீடாக்ஸ் வாட்டர் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா மஞ்சத்தூள். இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு அந்த டீடாக்ஸ் வாட்டரை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஒரு கிளாஸில் வந்து ஒரு வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. வார்ம் வாட்டர் இல்லை அப்படின்னா ஹாட் வாட்டர், உங்களுக்கு ஹாட் வாட்டர் இல்லை வார்ம் வாட்டர் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த வினிகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்ததில் நான் எடுத்து வச்சிருக்கிற ஒரு ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட தேன் சேர்த்துக்கோங்க. தேன் இல்லை நாட்டு சர்க்கரை ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆப்பிள் சிடர் வினிகரை வச்சு நம்ம ஈஸியான அந்த வாட்டர் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இதை நீங்கள் சாதாரண மட்டும் நினச்சிடாதீங்க. அந்த ஆப்பிள் சிடர் வினிகரில் வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்மளோட வெயிட்டில் வந்து குறைக்கிறது அளவு ரொம்பவே குறைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் நம்மளோட பிளட் சுகர் லெவலை வந்து கட்டுப்படுத்தும், அதை கம்மியாக்கும். முக்கியமாக இது எதுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்கும் அப்படின்னா நம்மளோட வெயிட்டை குறைக்கிறது தான். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்க பாருங்கள். இது ஒரு ஈஸியான மெத்தடு தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.